வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு எறா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வந்து பஜ்ஜி செஞ்சுருப்பீங்க, பச்சடி செஞ்சுருப்பீங்க, இப்படி தாங்க செஞ்சுருப்பீங்க. எறா குழம்பு ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் சட்டியில் எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க, சீரகம் போடுங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து மெயினுங்க. வெங்காயம் வதங்கட்டும், வதங்குந்தா பூண்டு நாலு பல் நல்லா தட்டி போடுங்க. அந்த வாயு பண்ணுவாங்க எறா. தக்காளி வதங்குந்தா எறா போடுங்க. நான் கால் கிலோ எறா எடுத்துக்கணுங்க. குழம்புக்கு வந்து எறா ரொம்ப போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து சைஸில் கத்திரிக்காய் வந்து அரிஞ்சிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும். இது மாதிரி போட்டோம்னா குழையாத அப்படியே நல்லாயிருக்கும். தேவையான அளவு வீட்டு மிளகாத்தூள் தாங்க போட்டுக்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்க வேணாங்க. அந்த கத்திரிக்காய் ஒரு கொதி வந்தால் தான் வே கொஞ்சம் அரை வேக்காட்டில் இருக்கும். புளி ஊற்றி இறக்கிடலாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புல, எறா குழம்புல. நான் வீட்டு புளி தாங்க எடுத்துன்னு இருக்கிறேன், கொஞ்சம் கருப்பாக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை நாலு இருந்தது அந்த குழம்புல போட்டேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க, இறக்கிடுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எறா குழம்பு, மாம்பழம், முட்டைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.